Hi, hello everyone, very good morning. So நாம வந்து இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னாக்கா செம்ம சூப்பரான ஒரு சாரி அண்ட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பெஸ்ட் பட்ஜெட்டட் ப்ரைஸ்ல தான் பார்க்க போறோம். சாரியோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 599 ரூபா. அண்ட் இதுல என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ கீழே தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணி எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எப்பவுமே சொல்ற மாதிரி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வாட்ச் பண்றீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டக்குன்னு வரும், நீங்க சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரெண்டாவது விஷயம், எங்களை எப்பயுமே மோட்டிவேட் பண்றது நீங்க கொடுக்குற அந்த ஒரே ஒரு குட்டியான லைக் மட்டும்தான். அதை மட்டும் எப்பயுமே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பா வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Let's begin the video. Just for 599க்கு பட்டு சாரி மாதிரியே ஒரு பியூட்டிஃபுல்லான budgeted collection, free shipping offer price. First நம்ம பார்க்குற சாரி வெரி பியூட்டிஃபுல் கலர், நல்ல ஒரு ஆரஞ்சு அண்ட் பிங்க் கலர்ல செம அழகான ஒரு பார்டர் கான்செப்ட் கொடுத்துருப்போம். பார்டர்லையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு பெரிய பார்டர், it's kind of ஒரு 8 இன்ச் பார்டர், நல்ல ஒரு டவர் பார்டர் கான்செப்ட் அண்ட் அதுல ஒரு டிஷ்யூ அண்ட் கீழே ஒரு இன்ட்ரிகேட் டிசைன் பண்ண ஒரு border concept. It's copper zari weaving all over the saree. உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு எம்போஸ்டு டிசைன் வரும். It's not a plain saree, எல்லா சாரியுமே உங்களுக்கு எம்போஸ் டிசைனோட வந்துடும். பல்லுவும் ரொம்ப அழகான ஒரு கிராண்ட் வீவிங், காப்பர் சரியில வீவிங் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு 1000 புடா கான்செப்ட்லயே உங்களுக்கு வீவிங் கொடுத்துருப்பாங்க. அண்ட் பிளவுஸ் is also அழகான ஒரு embossed design blouse. So opposite side border பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு குட்டியான ஒரு பார்டர் கான்செப்ட். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் அப்படிங்கிறதால I am just giving for this offer. 599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பிரைஸ்ல. அடுத்து நம்ம பார்க்குற சாரி செம்ம சூப்பரான ஒரு சாரி, டிஃப்ரெண்ட் கலர். இது வந்துட்டு உங்களுக்கு மெரூனும் கிடையாது, ஆனியன் கலரும் கிடையாது. It's a different colour shade. Pink கலர்ல ரொம்ப அழகான ஒரு border concept, very pretty pallu. அந்த பிளவுஸ் is also அழகான ஒரு embossed design blouse. And opposite side border பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா குட்டியான ஒரு அழகான ஒரு border concept. So saree price just 599 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கோங்க. வெரி லிமிடெட் பீசஸ் அப்படிங்கிறதால தான். இது பாருங்களேன், ரொம்ப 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 அழகான ஒரு சாரி. It's a kind of ஒரு ரெட் அண்ட் மெரூன் காம்போ, பியூட்டிஃபுல்லான ஒரு எம்போஸ்டு டிசைன், அழகான ஒரு border concept, very pretty pallu. And blouse is also ஒரு embossed design blouse. Opposite side வந்து உங்களுக்கு குட்டியான ஒரு வீவிங் பார்டர். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பிரைஸ் ஜஸ்ட் 599, free shipping offer price. அடுத்து நம்ம பார்க்குற சாரி நல்ல ஒரு மேங்கோ எல்லோ மாதிரியான ஒரு சாரி. பார்டர்ல பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு காயின் புட்டா மாதிரி கொடுத்துருப்போம். சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு மேங்கோ பேட்டர்ன் மாதிரியான ஒரு சாரி. பல்லுவும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா சில்வர் காப்பர் ரெண்டுலையும் மிக்ஸா பண்ணியிருக்கோம். And blouse is also saree colour blouse. Opposite side வந்து உங்களுக்கு குட்டியான ஒரு பார்டர், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். Just for 599, free shipping offer price. So ஒரு சில சாரீஸ் இந்த மாதிரி புக் ஃபோல்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ஒரு ரெட் கலர், சில்லி ரெட் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான சில்லி ரெட், பியூட்டிஃபுல்லான ஒரு mango design and floral motif ரெண்டுமே வந்து வந்துடும். அண்ட் இதோட பல்லு நான் ஜஸ்ட் ஒன் சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். All over the saree very soft material, all sarees are very soft material. பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலர்ல பல்லு. அண்ட் பிளவுஸ் is also இந்த மாதிரி ஒரு வயலட்டி ஷேட்ல பிளவுஸ். ஸோ சூப்பரான ஒரு சாரி. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Just for 599, free shipping offer price. அடுத்து நம்ம பார்க்குற சாரி நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கிரீன், இது வந்துட்டு க்ரீனே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஒரு அழகான ஒரு க்ரீன், ப்ளூ கலர்ல piping border and mango motifs, floral motifs காம்போல கொடுத்துருக்கோம். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு அழகான பல்லு and the blouse is also sky blue மாதிரியான ஒரு அழகான blouse. So take a screenshot and do the booking. அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஒரு வைலட் ஷேட் மாதிரியான ஒரு சாரி, ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர் ஷேட். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ ஸ்கை ப்ளூல உங்களுக்கு பல்லு வந்துடும் அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸும் வந்து ஸ்கை ப்ளூலேயே வந்துடும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி ப்ரைஸ் ஜஸ்ட் 599, free shipping offer price. Next saree ரொம்பவே அழகான ஒரு ஆரஞ்சு கலர், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஆரஞ்சு, குட்டியான பார்டர் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் 599 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நல்ல ஒரு பீகாக் கிரீன் மாதிரியான பல்லு, tassel is also available. So screenshot எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ சப்போஸ் எனக்கு வந்து ஏதாவது சாரியில் டாசல் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாக்கா you can just pay 30 rupees extra to get the tassel done. அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஒரு பேரட் கிரீன். உங்களுக்கு பார்டர்ல பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு புட்டா கான்செப்ட் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு சாரி. இந்த மாதிரி ஒரு பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டபுள் ஷேடட் பிளவுஸ். ஸோ இது வந்துட்டு ஒரு கோல்டு சரி கான்செப்ட். ஸோ வேர் பண்ணுறப்ப ரொம்பவே சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் 599 free shipping offer price. அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஒரு மேங்கோ எல்லோ மாதிரியான ஒரு கலர் ஷேட். பார்டர் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பார்டர் கான்செப்ட். இது எல்லாமே single pieces and most wanted. ரொம்ப அழகான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு மெரூனிஷ் கலர் மாதிரியான ஒரு blouse. So very pretty saree. Opposite சைடும் ஈக்குவல் பார்டர் கான்செப்ட்ல ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. நல்ல ஒரு ஃப்ரைடேலாம் நீங்கள் வந்துட்டு இந்த சாரி வந்து வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான saree collection. So just for 599 free shipping offer price. So screenshot எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கறது ஒரு பேரட் கிரீன் மாதிரியான ஒரு colour shade. You'll have pink colour மாதிரியான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ சூப்பரான ஒரு சாரி, நல்ல ஒரு அழகான ஒரு border, just for 599 free shipping offer price. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் இன்சைட் தமிழ்நாடு தான் free shipping, outside Tamil Nadu free shipping வராது. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு blue colour, so sky blue with pink கலரில் சூப்பரான ஒரு saree, just for 599. 599 ரூபா மட்டும் பே பண்ணிங்கன்னா you'll get the saree in hand. ரொம்ப அழகான ஒரு பார்டர் கான்செப்ட், பீகாக் புட்டாஸ் ரெண்டு சைடும் வந்துடும். Very pretty saree. So take a screenshot and do the booking. 599 free shipping offer price. So அடுத்து நம்ம பார்க்குற சாரி செக் பண்ணு. ஸோ அடுத்து நம்ம பார்க்குற சாரி கொஞ்சம் ஒரு டார்க்கர் க்ரீன் ஷேட். ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு க்ரீன் ஷேட், ரொம்ப சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு design concept, green and pink colour காம்போல very pretty saree, just for 599 free shipping offer price. அடுத்து நம்ம பார்க்கறது ஒரு பீகாக் கிரீன், சூப்பர் ப்ரிட்டியான ஒரு பீகாக் கிரீன், ரெட் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ். அமேசிங்கான சாரிங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஜஸ்ட் ஃபார் 599 ஃப்ரீ ஷிப்பிங்ல. ஸோ இந்த ஆஃபர் ப்ரைஸ் வேலிட் ஒன்லி, ரொம்ப லிமிடெட் பீரியட் தான் வேலிடாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக், அதனால. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு க்ரீன் கலர், சூப்பர் ப்ரிட்டியான ஒரு புட்டா கான்செப்ட். ஸோ கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு ரவுண்ட் ரவுண்ட் புட்டா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதான் வந்துட்டு சாரியோட ஃபுல் வியூ, பியூட்டிஃபுல்லான பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான saree. All over the saree இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கான்செப்ட் வந்துடும். அண்ட் ஆப்போசிட் சைடும் வந்து உங்களுக்கு சிமிலர் பார்டர், ரெண்டு சைடும் உங்களுக்கு சேம் பார்டர் தான். ஸோ அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. Just for 599 free shipping offer price. So இந்த கலர் ஷேட் பாருங்களேன், பியூட்டிஃபுல் கலர் ஷேட், நல்ல ஒரு லைட்டர் பேஸ்டல் ஷேடு. ஸோ ஒரு கனகாமர கலர் மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான காயின் பூட்டா மாதிரியான ஒரு பல்லு, பிளவுஸும் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளூயிஷ் கலர்ல பிளவுஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ப்ரிட்டியான சாரி, ஜஸ்ட் ஃபார் 599 free shipping offer price. அடுத்து நம்ம பார்க்குறது க்ரீன். க்ரீனில் உங்களுக்கு கீழே ரவுண்ட் ரவுண்டாக காயின் புட்டா மாதிரி வந்துடும். ஸோ செம்ம சூப்பரான சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான். ஸோ குட்டி குட்டி குட்டியான ஒரு டிசைன் கான்செப்ட். கீழே வந்துட்டு உங்களுக்கு மேங்கோ மோட்டிவ்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். This the pallu portion. பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு பிளவுஸ். ஸோ எம்போஸ் டிசைன்ல பிளவுஸ் வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு மீனா ஒர்க் பண்ண ஒரு பார்டர் கான்செப்ட். ஸோ சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டபுள் ஷேடட் கலர். ஸோ நல்ல ஒரு மெரூனிஷ் பிங்க் அண்ட் ஒரு ப்ளூ மாதிரியான ஒரு டபுள் ஷேட். கீழே பார்டர் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டிஷ்யூ பார்டர், கீழே வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன்ல ரொம்ப அழகான ஒரு பார்டர் கான்செப்ட் வந்துடும். வெரி பிரிட்டி பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு blouse. So take a screenshot and do the booking. 599 free shipping offer price. அடுத்து நம்ம பார்க்குற சாரி இந்த மாதிரி ஒரு அழகான சாரி, ரொம்ப பிரிட்டியான ஒரு செக்கட் மோட்டிவ்ஸ் மாதிரி வந்துடும். இதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல பிளவுஸ். ஸோ இதான் வந்துட்டு உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 599 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் ப்ரைஸ்ல. Next saree bottle green. So bottle green எல்லாத்துக்குமே ரொம்ப அழகான ஒரு கலர் ஷேட். ஸோ பாட்டில் க்ரீன்ல கீழே செக்கட் மோட்டிவ்ஸ், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரி. அண்ட் இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா பிங்க் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு பிங்க் ஷேடட் பிளவுஸ். ஸோ இதான் வந்துட்டு உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் சாரி ரொம்பவே ப்ரிட்டியான ஒரு சாரி.
ஸோ சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டபுள் ஷேடட் கலரில் ரொம்ப அழகான ஒரு பிங்க் அண்ட் கோல்டு கலர் மாதிரியான ஒரு கலர் ஷேட். ஸோ சூப்பரான ஒரு சாரீங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு, டாசல் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ். ப்ளவுஸ் வந்து சாரி கலரில் ப்ளவுஸ் வந்துடும். So saree price just 599, free shipping offer price. கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஸ்கை ப்ளூ. ஸ்கை ப்ளூக்கு உங்களுக்கு டார்க்கர் நேவி ப்ளூ மாதிரியான ஒரு கலர் ஷேட். அமேசிங்காக இருக்கும் இந்த சாரியுமே. ஸோ ரொம்ப அழகான ஒரு டார்க்கர் நேவி ப்ளூவில் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற saree most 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 wanted. ரொம்ப அழகான ஒரு ஸ்கை ப்ளூ, சூப்பர் ப்ரிட்டியான ஒரு பிங்க் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ பிங்க் கலரில் பல்லு வந்துடும். செம்ம லக்கி இந்த சாரி வாங்குறவங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளவுஸ். ஆப்போசிட் சைட் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா குட்டியான ஒரு பார்டர் கான்செப்ட். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், உங்களுக்கு பிங்க் கலர் மாதிரியான ஒரு பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் சைடு வந்து இந்த மாதிரி ஒரு குட்டியான ஒரு பார்டர் கான்செப்ட். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ரொம்பவே அழகான ஒரு கோட்டஞ்சி பார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு saree. So all over the saree உங்களுக்கு செக்கட் மோட்டிவ்ஸில் மயில் பேட்டர்ன் வந்துடும். இதான் வந்துட்டு உங்களுக்கு border concept. Very pretty பல்லு. ப்ளவுஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் ப்ளவுஸ். ஸோ செம சூப்பரான சாரி, ஜஸ்ட் ஃபார் 599, free shipping offer price. Screenshot எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Last saree of this video, இந்த ஒரு அழகான ஒரு ஃப்ளாரசன் கிரீன், சூப்பரான ஒரு சாரி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் ஷேட், பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு. ப்ளவுஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு டபுள் ஷேடட் கலரில் ப்ளவுஸ் வரும். ஸோ ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒரு double shaded colour. So screenshot எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Tata, bye bye.